மகாபாரத போர்ன்றது உங்கள் மனசில் நடக்கிற போர், வெளியே நடக்கிறது இல்லை. நீங்கள் நினச்சிக்கிறீங்களா? இப்போ உங்களுக்குள்ள பெரிய போராட்டம் நடந்துக்குது இல்லை, நம்ம இப்படிக்கிறோமே அதை ஏற்றுக்கலாமா வேணாவா, குழப்பம் இருக்குதா இல்லையா? இல்லை குழப்பம் இல்லாமல் போய் சேர்ந்துருந்தாலும் சரி, இப்போ நான் பேசணும்னு ஒரு குழப்பம் ஏற்பட்டுரும் பார்த்தீங்களா, உள்ள போர் நடக்குது தான். அதான் மகாபாரத போர்னா வெளியே போய் அங்கங்கேயே நடந்ததெல்லாம் கிடையாது. குருஷேத்திர போர் எங்கே தான்? புலன் அஞ்சு, புலன் அஞ்சு பூதம், அதுதான் பஞ்சபாண்டவர்கள். தத்துவம் 100. இந்த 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 புலன்கள் தத்துவங்களை படிச்சுவிட்டு கத்தினுக்குது, புரிஞ்சுக்கிட்டீங்களா? உள்ள ஒரே போராட்டம். அப்போ உங்களுக்கு இது வழிநடத்துறது யார் ஓனா? கிருஷ்ணன் ஓணும். இங்கே வந்தால் கிருஷ்ணனை காட்டி கொடுத்துருவோம்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் அஜய் விக்னேஷ். நான் சென்னையிலேருந்து வருகிறேன். ஐயா எனக்கு அறிமுகமானது என்ன அப்படின்னா, சில மதங்களில் நான் கடவுள் தேடிக்கிட்டு இருந்தேன். நிறைய சாமியாருங்களை பார்த்துருக்குறேன். அப்போது நிறைவு இல்லை, கடவுள்னா என்னன்னு தெரியல, புரியல, அது எப்படி அனுபவிக்க முடியும்னு எனக்கு சுத்தமாக ஐடியா இல்லை. ஆனால் அதுக்கான ஒரு ஏக்கம் இருந்துக்கிட்டே இருந்தது உள்ளே. அப்போது நிறைய விஷயங்கள் பார்த்து விரக்தி ஆகி சாமியாருங்களை பார்த்து ஏதோ மெடிடேஷன் கிளாஸ்லாம் போய் ஒன்றும் வேலை ஆகாமல் அந்த திருப்தி இல்லை. அப்போது ஒரு நாள் சும்மா அழுதுகிட்டே, தனிமையில் அழுதுகிட்டே நான் சொன்னேன், உனக்கு 30 நாள் டைம் தரேன் இறைவா, யாருன்னா உன்னை எனக்கு காட்ட முடியும் அப்படின்னா எனக்கு காட்டு, இல்லைன்னா நான் ஒரு முடிவுக்கு வந்துடுறேன், முடிச்சிடலாம் போதும், ரொம்ப போராடுறேன், எனக்கு இதுக்கு மேலே தெம்பு இல்லை, நானும் எவ்வளோ முட்டி மோதி பார்க்குறேன், ஒன்றும் முடியல, அதனால் ஒரு முடிவுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி திடீர்னு என் ஃப்ரெண்டு ஒரு நாள் ஐயாவுடைய வீடியோ ஒன்று ஃபார்வர்ட் பண்ணியிருந்தார். அப்போது ரொம்ப ஈர்க்கப்பட்டேன். ஈர்க்கப்பட்டுட்டு முதல்ல நான் வந்தது வந்து ஆனந்த வாழ்வு கிளாஸுக்கு தான். வாழ்க்கையை ஒரே துக்கமாக போகுது, கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கலாம், ஆனந்தமாக இருக்கிறதுக்கு என்ன, அது ஆனந்த வாழ்வுன்னு ஒரு கிளாஸ் இருக்குது அப்படின்ட்டு அதுக்கு தான் நான் வந்தேன். பட் எனக்கு மற்றபடி ஐயா கடவுள் சொல்லி கொடுக்குறாருலாம் தெரியல. ஒரு வீடியோ தான் பார்த்தேன், நக்கீரனில் அந்த வீடியோ. அப்போது வரும்பொழுது எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணவங்க வந்து மாலா மேடம். திடீர்னு இந்த மாதிரி தீட்சைன்னு ஒன்று இருக்குது, கடவுள் பற்றி தெரிஞ்சுக்கலாம், பயிற்சிலாம் இருக்குது அப்படின்னோடனே எனக்கு இன்னும் க்யூரியாசிட்டி ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஏன்னா 30 நாள் கெடு கொடுத்துட்டு வேறு வந்துக்கிறேன் கடவுள்கிட்ட, நீ 30 நாளில் எனக்கு காட்டி இல்லைன்னான்னு. அப்போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா அது 27வது நாள். சரி அப்படின்னு சொல்லிட்டு கொரோனா டைம் வேறு, உபதேசம் அப்படின்னோடனே அதை பற்றி என்னன்னே தெரியல. நான் காசு கட்டிட்டேன். கட்டிட்டு நான் அம்மா என்ன சொன்னாங்க, மாலா மேடம் வந்து ஆன்லைனில் எடுத்துங்க உபதேசம் அப்படின்னாங்க. பட் நான் அவரை நான் நேர்லேயே பார்க்கணுமே அப்படின்னு உபதேசம் வாங்கினேன். வாங்கிட்டு அப்போ எனக்கு கல்யாணம்லாம் நடக்கலை, ரொம்ப ஏக்கம். 33 வயசு ஆகுது, கரெக்டாக 32.5 உபதேசம் வாங்கும்போது 6/6 6ஆம் மாதம் 6ஆம் தேதி.
உபதேசம் முடிச்சுட்டு ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணல அப்படின்னா ஐயா என்ன ஒரு வார்த்தை கேட்குறாங்க. ஆனால் உள்ளே ஒரே கஷ்டம், எப்படி வெளியே சொல்கிறதுன்னு தெரியல. சிரிச்சுக்கிட்டே ஐயா ஏதோ காலசர்ப்ப தோஷம் அப்படி இப்படின்றானுங்க, எனக்கு எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது, எல்லாம் வருது, நிச்சயதார்த்தம் வரைக்கும் போகுது, அதுக்கப்புறம் எல்லாம் நின்றுடுது, எனக்கு புரியல அப்படின்னு. ஐயா கண் கலங்கின ஒரு விஷயத்தோட திடீர்னு என்னை கட்டி பிடிச்சி சீக்கிரம் கல்யாணம் பண்ணியா, நல்லா இருயா அப்படின்னாங்க. என்னென்னா லைஃப்பில் வந்து எங்கள் அப்பா அம்மா கூட நல்லா இரு கல்யாணம் பண்ணுன்னு சொன்னதில்லை. காலைல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு ரிட்டன் பைக்கில் வரேன், ஒரே அழுகை. ஏன்னா யார் முன்னாடி எமோஷன் ஆகுறது எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிடிக்காது. ஐயா சொன்ன மாதிரி நான் ரிசர்வ் டைப்லாம் இல்லை, பட் யாரோட இதுலேயும் பர்சனலாக அதிகமாக இன்வால்வ் ஆக வேணாம்னு நினைப்பேன். என்னுடைய பர்சனலையும் வேண்டாம், நான் கொஞ்சம் விலகி இருக்கிறேன் அப்படின்னு. பட் ரிட்டன் பைக்கில் வீட்டுக்கு போகிறேன், அசோக் நகர் வழி நடுக்க ஒரே அழுகை. எப்படா இது ஒரு வார்த்தை நல்லா இருந்தேன்னு ஒருத்தர் சொல்லிட்டாரு, சீக்கிரம் கல்யாணம் பண்ணு எம்எல்ஆ கரையா. ஐயா சொல்லி கரெக்டாக ஒரு 3 மாதம் 2 மாதம் தான் ஆக்சுவலி. ஐயாவுக்கு இந்த மானசீகமாக எனக்கு ஒரு பேர் அதிசயம், ஐயாவுக்கு நான் வச்சது அவருடைய பேர் அற்புதம் அதிசயம். என்ன அப்படின்னா, நான் பொண்ணை பார்க்கல, பொண்ணு என்னை பார்க்கல, எங்கள் வீட்டில் சொந்தக்காரங்களே போய் நீ பூ வச்சுட்டு வந்துட்டாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. 10 நாளைக்கு முன்னாடி சொல்கிறாங்க, நாங்கள்லாம் பேசி வச்சிட்டோம், இதுக்கு மேலே ஒன்று விட்டா வேலை ஆகுது, சீக்கிரம் கல்யாணம் பண்ணணுன்னு. 2 பத்திரிக்கை தான் வச்சாங்க. ஒன்று அவங்க ஏதோ குலதெய்வத்துக்கு வச்சாங்க, இன்னொன்று என் குலதெய்வத்துக்கு நான் வச்சேன். அப்படி ஒரு அற்புதம். என்னுடைய அம்மா, என் அப்பா, என் கட்சி தலைவர், தெய்வம், கடவுள், எல்லாத்துக்கும் மேலே என்னுடைய குரு. இது மாலைலாம் மாட்டு ஐயா முன்னாடி பேசுறது கொஞ்சம் அதிக பிரசங்கித்தனமாக நான் நினைக்கிறேன். இப்படி இருந்தாலும் இப்பயே சொல்லி வச்சுக்கிறேன், நாளைக்கு ஏதோ ஒன்று ஆகிட்டு அப்போ சொல்ல அப்படின்ட்டு இருந்துடக்கூடாது. இந்த 40 நாள் வகுப்பு எனக்கு ரொம்ப நாள் வரணும்னு ஆசை. பட் வந்து போகிறவங்களாம் feedback என்னென்னா, feedback கொடுக்க தெரியல என்னன்னு தெரில, ஒரு மாதிரி நெகட்டிவாகவே இருக்குது. பட் அது இல்லை இங்கே. அதையும் தாண்டி அவங்களுக்கு புரியல, திட்டுறதெல்லாம் இங்கே இல்லை. எங்கேயும் திட்டுறதெல்லாம் திட்டி ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. உங்களுக்கு என்ன வேணுமோ அதுதான். ஆடுற மாட்டை ஆடி தான் கிடக்க முடியும், பாடுற மாட்டை பாடி கிடக்கணும். நீ அடி வாங்குற மாடு, அதனால் உனக்கு எல்லாம் திட்டுறதா தெரியுது. அப்படி இல்லை, ஒரு தடவை சொன்னால் கற்பூரம் மாதிரி பற்றிக்கணும், நெகட்டிவாக போயிட்டுலாம் சொல்லின்னு இருக்கக்கூடாது. நான் இந்த 40 நாள் முடித்து இப்போவும் நான் இருக்கிறது என் கடவுளுடைய மகா பெரிய கருணை. நான் இப்போ இருக்கிற வரைக்கும் அது நிறைய இன்சிடென்ட் இருக்குது, பட் சொன்னாக்க டைம் ஆகிடும். இதுக்கு மேலே நான் எவ்வளோ ஒரு உயரத்தை எட்டினாலும் நான் எவ்வளவு சிறந்த மனிதனாக நான் வாழ்ந்தாலும் அதெல்லாம் எந்த கோயில் கோபுரத்து மேலேயும் நான் சத்தி அடித்து சொல்ல முடியும். அதெல்லாம் என் குரு சிவயோகி என்பவர் எனக்கு போட்ட பிச்சை. நன்றி.
வணக்கம், என்னுடைய பேர் அஜய் விக்னேஷ். நான் சென்னையிலிருந்து வரேன். நான் வல்லரசு கட்சியினுடைய மாவட்ட தலைவராக இருக்கிறேன். எனக்காக 40 நாட்கள் ஐயா கிட்ட உபதேசம் வாங்கி ஒரு 4 வருஷம் ஆகுது. பல அனுபவங்கள் இருந்தது. இதில் இந்த 40 நாட்கள் வந்து கொஞ்சம் விசேஷம். இனி நான் வெளியே போய் எப்படி இருக்க போகிறேன்றது, இனி எவ்வளோ சிறப்பாக வாழ போகிறேன்றதும் என்கிட்ட தான் இருக்குது. ஆனால் என்னால் உறுதியாக சொல்ல முடியும், நான் ஒரு நல்ல சிறந்த மனிதனாக வாழ்வேன், நல்லா வாழ்வேன் அப்படின்னு. ஏன்னா எனக்கு கிடைச்ச குரு அந்த மாதிரி. குடியில் இருக்கிற மக்களுக்கும் தெரியும், ஐயா கூட இருந்திருப்பீங்க, போவீங்க, வருவீங்க. ஐயாவை சத்சங்கத்தில் பார்க்குறது வேறு, அப்புறம் ஐயாவை வந்து நேரில் பார்க்குறது வேறு. 40 நாள் இன்னும் வேறு. நீங்கள் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் 40 நாள் கண்டிப்பாக நீங்கள் அட்டன் பண்ணணும். நீங்கள் கடவுளோட உறவாடணும் அப்படின்னாலும் இந்த 40 நாள் உங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீங்கள் எல்லாம் பயன்படுத்திக்கணுன்றது என்னுடைய விருப்பம். கடவுள் கொடுக்கறது தான் அந்த வாய்ப்பு. இதுக்கு நீங்கள் தகுதி பெற்று நீங்கள் இங்கே வரணும். ஐயாவை பற்றி தெரியும், எல்லாம் கூட பழகியிருக்கிறேன்னு. அந்த விஷயத்தை தாண்டி இங்கே ஐயா வந்து வேறு ஒரு பரிமாணத்தில் நீங்கள் பார்க்கலாம். அது சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை. ஏன்னா அது அனுபவபூர்வமான ஒரு விஷயம். ஒவ்வொரு நாளும் அவரோட பழகுனது, ஐயாவை பார்க்குறது இந்த 40 நாட்களில் வந்து எல்லாமே ஒரு அற்புதமான அனுபவம். ரொம்ப மனசுக்கு இனிமையாக இருக்கும். அது அவருடைய கால் தடம் கூட உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும், ஏன் பாதையில் நீ நடக்காத, உனக்கான பாதையை நீ வகுத்துக்கோன்னு. அந்த கால் தடம் கூட உங்களுக்கு தனி மனித சுதந்திரத்தை பற்றி அது சொல்லிக் கொடுக்கும். இன்னும் ஒன்று, குடிலேயே நீங்கள் எல்லாருமே வரணுன்றது என்னுடைய விருப்பமும் என்னுடைய ஆவலும். ஏன்னா நான் பெற்ற இந்த அனுபவம், இந்த இன்பம், இது எல்லாம் நீங்களும் பெறணும். நல்ல ஒரு மனிதனாக, நல்லா வாழுற ஒரு மனிதனாக வாழ்ந்து இந்த வையகத்துக்கு நல்லது செய்யணுன்றது என்னுடைய விருப்பம். குருவே சரணம். நன்றி.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.